بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிக்க ஜும்ஆ வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே என்னையும் உங்களையும் allah எந்த தூய்மையான இஸ்லாத்திலே நிலை பெறச் செய்திருக்கின்றானோ அந்த இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் கிடைத்ததனுடைய பெருமதி என்ன என்பது குறித்து ஒரு சில செய்திகளை இந்த உரையிலே நானும் நீங்களும் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் இறைவனிடத்தில் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் எந்த நேரான சத்திய பாதையிலே சென்றார்களோ அந்த சத்தியத்தை, நேரான வழியை யா allah எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக என்று நானும் நீங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவர்களாக இருக்கின்றோம்.
அந்த அல்லாஹ்வுடைய அருளை பெற்று இந்த சத்திய பாதையிலே இருந்தவர்கள் யார் என்பதை இன்னொரு வசனத்திலே allah சொல்கின்ற போது, ஒமை யுத்திஇல்லாஹ வர் ரசூல், யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகின்றார்களோ அவர்கள் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்களோடு மறுமையிலே இருப்பார்கள். யார் அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்கள்? அந்நபியீன் நபிமார்கள், வஸ்ஸித்தீக்கீன் உண்மையாளர்கள், வஷ்ஷுஹதா ஷஹீதாக்கப்பட்டவர்கள், வஸ்ஸாலிஹீன் நல்லவர்கள். உலாயிக வஹசுன உலாயிக ரஃபீகா, நாளை மறுமையில் இவர்களுடைய தோழர்கள், இவர்களோடு இருப்பவர்கள் இந்த நபிமார்களும் சுஹதாக்களும் சாலிஹீன்களும் சித்திகீன்களும் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். உண்மையிலேயே இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்கும் என்றால், நானும் நீங்களும் பெற்ற சொத்துக்களை விட, பொருளாதார வசதிகளை விட, எனக்கும் உங்களுக்கும் கிடைத்திருக்கின்ற மனைவி குழந்தைகளை விட, ஒட்டுமொத்த இந்த உலகத்தை விடவும் நானும் நீங்களும் பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்கும் என்றால், ஒரு அருள் இருக்கும் என்றால், அது இந்த இஸ்லாமிய மார்க்கம், இறைவனுடைய இந்த நேர்வழிதான். இதுதான் டாப்ல இருக்கும். அதுக்கு கீழே தான் மற்ற எல்லா அருட்கொடைகளும். திருமறை குர்ஆனில நபித்தோழர்களுக்கு allah ஏராளமான அருள்களை செய்தான். ஆனா பிரத்யோகமாக அந்த நபித்தோழர்களுக்கு செய்த இரண்டு அருட்கொடைகளை allah ஞாபகித்து பார்க்குமாறு சொல்கின்றான். நபித்தோழர்களை பார்த்து allah சொல்கின்றான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், allah உங்களுக்கு செய்த நிஅமத்தை, அருளை நீங்கள் ஞாபகித்து பாருங்கள். இது குந்தும் அஅதா, நீங்கள் விரோதிகளாக இருந்த போது, ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களிலே ஒரு இணைப்பை ஏற்படுத்தி உங்களை சகோதரர்களாக நாங்கள் மாற்றினோமே, அதை நீங்கள் ஞாபகித்து பாருங்கள். இரண்டாவதாக வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், நீங்கள் ஒவ்வொருவரும் நரகின் விளிம்பிலே இருந்தீர்கள், நரகத்தினுடைய விளிம்பிலே இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அந்த நரகத்திலிருந்து உங்களை நான் காப்பாற்றினேனே, இந்த சத்தியத்தை தந்தேனே, இந்த நேரு வழியை தந்து இந்த தூய்மையான இஸ்லாத்திலே நிலை பெறச் செய்தேனே, இந்த அருளையும் நீங்கள் ஞாபகித்து பாருங்கள் என்று நபித்தோழர்களை பார்த்து allah சொல்கின்றான். ஏன்னா நபித்தோழர்களுக்கு கிடைத்த இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்கும் என்றால் அது இந்த தூய்மையான இந்த இஸ்லாம் என்பதை, இந்த நேர்வழி என்பதை allah அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுக்கு இது ஒரு கட்டத்தில் ஞாபகப்படுத்துறாங்க. உலகத்தினுடைய அந்த கனிமத் பொருட்களுக்கு நபித்தோழர்கள் கொஞ்சம் ஆசைப்பட்ட நேரத்தில் எங்களுக்கும் ஒரு ஒட்டகம் கிடைத்திருக்க கூடாதா, எங்களுக்கும் தங்க காசுகள் கிடைத்திருக்க கூடாதா, எங்களுக்கும் வெள்ளிகள் கிடைத்திருக்க கூடாதா என்று ஆசைப்பட்ட போது இந்த உலகத்தில் உள்ள இந்த ஒட்டகம், இந்த குதிரை, இந்த தங்கம், வெள்ளி இவை அனைத்தையும் விடவும் உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேர்வழி மிகச் சிறந்தது என்பதை நபி அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். ஹுனேன் யுத்தத்தின் போது மக்கா வெற்றிக்கு பின்னாடி நடைபெறுகின்ற யுத்தம் நடக்க அண்ணன் இருக்கின்ற போது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் கொஞ்சம் பின்னாடி போக நபி அவர்கள் வலது பக்கமாக திரும்பியா மஅஷரல் அன்சார், இடது பக்கமாக திரும்பியா மஅஷரல் அன்சார், அன்சாரிகளே என்று அழைக்க, லப்பைக் யா ரசூல் அல்லாஹ் நஹ்னு மஅக்க, இதோ அல்லாஹ்வுடைய தூதரே உங்களோடு நாங்கள் வருகின்றோம் என்று போராடுகின்றார்கள். போர்ல கடுமையான வெற்றி, கனிமத் பொருட்கள், காபிர்கள் விட்டு சென்ற பொருட்கள் கிடைக்குது. ரசூலுல்லாஹ் அங்க புதுசா இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு வாரி வழங்குறாங்க. அப்ப சஹாபாக்கள், அன்சாரிகள், மதீனத்தை சேர்ந்தவர்கள் பேசிக்கொள்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு நெருக்கடி கஷ்டம் என்று வருகின்ற போது நாங்க தான் உதவி செய்தோம், எங்களுக்கு கொடுக்காம புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவங்க யுத்தத்துல பின்வாங்கினவங்களுக்கு கொடுக்குறாங்களேன்னு பேசிக்கொள்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூடாரத்துக்குள் அவங்க அத்தனை பேரையும் அழைத்து அவங்கள பார்த்து சொல்றாங்க, அலம் அஜிதுக்கும் துல்லாலன், அன்சாரிகளே உங்களை நான் சந்திக்கின்ற போது நீங்கள் அனைவரும் வழிகேட்டிலே இருந்தீர்கள். ஃபஹதாக்கும் அல்லாஹு பி, என் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு இந்த சத்தியத்தை நேரான வழியை தந்தான். அதே போல வகுந்தும் முத்தஃபர்ரிகீன, நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு பிரிந்து கிடந்தீர்கள். ஃபஅல்லஃபகும் அல்லாஹு பி, என் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஒற்றுமையை இணைப்பை தந்தான். எனவே அவர்களுக்கு தங்கங்களையும் வெள்ளிகளையும் ஒட்டகங்களையும் குதிரைகளையும் கொடுத்தேன். உங்களுக்கு நான் இந்த சத்தியத்தை நேரான வழியை தந்திருக்கின்றேன், அவைகளை விட மிகச்சிறந்தது என்று அந்த நபித்தோழர்களுக்கு இறைவனால வழங்கப்பட்ட இந்த சத்தியத்தை, இந்த ஹிதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றதை பார்க்கலாம். எனவே நானும் நீங்களும் இந்த தூய்மையான இஸ்லாத்தில் இன்றைக்கு இருக்கின்றோம் என்றால் என்னுடைய உங்களுடைய கெட்டித்தனம் இதில் எதுவுமே இல்லை. நான் டாக்டருக்கு படித்து டாக்டராக இருக்கிறேன், அதனால குர்ஆனை விளங்கி ஹதீஸை விளங்கி இந்த சத்தியத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. நான் வந்து இன்ஜினியராக இருக்கிறேன், நான் வந்து நல்லா சிந்திக்கக்கூடியவனாக இருக்கிறேன், எனக்கு அந்த ஆற்றல் இருக்குது, அதனால் இந்த தூய்மையான கொள்கைக்கு வந்தோம் என்று கேட்டால் அப்படி எதுவுமே நாங்கள் இங்கே வர இல்லை.
allah யாரை விரும்பினானோ யாரை நேசித்தானோ அவர்களை இங்கு கொண்டு வந்து இந்த சத்திய மார்க்கத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறார். என்னுடைய உங்களுடைய கெட்டித்தனம் இதுல எதுவுமே இல்லை. இப்ப மூசா நபி allah நபியாக allah தானே தேர்ந்தெடுக்கிறான். தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி அவர் சாதாரண ஒரு மனிதராக தான் இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் allah தேர்ந்தெடுக்கிறானா இல்லையா 40 வயதுல? அதுக்கப்புறம் மக்களோடு மக்களாக அதுக்கு முன்னாடி ஒரு மனிதராக தானே வாழ்ந்தார். எந்த நபிமார்களை எடுத்துக்கொண்டாலும் allah அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த சத்தியத்தை கொடுத்தான். அந்த நபிமார்களுடைய கூட்டத்திலையும் பாருங்க, தேர்ந்தெடுத்து allah சில பேருக்கு கொடுத்தான். அதனாலதான் அந்த நபிமார்களுடைய தந்தைமார்களுக்கு இஸ்லாம் கிடைக்க இல்லை, மனைவிக்கு இஸ்லாம் கிடைக்க இல்லை, குழந்தைக்கு இஸ்லாம் கிடைக்க இல்லை. ஏன்னா allah அவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை இந்த கொள்கையிலே, இந்த தூய்மையான இந்த சத்தியத்திலே அவர்களை உட்கார வைக்க வேண்டும் என்று. திருமறை குர்ஆன்ல allah இதை அழகாக சொல்லி காட்டுகின்றான். allah நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன், அழகான செய்திகளை கொண்ட வேதத்தை allah உங்களுக்கு இறக்கியிருக்கின்றான். முத்தஷாபிஹம் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படுகின்ற வேதம். தகஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவருடைய உள்ளங்கள் வந்து அந்த வசனங்களை கேட்கும் போது சிலிர்க்கின்றது. சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ், அவருடைய உள்ளங்களும் அவருடைய தோலும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதின் பக்கம் அவர்கள் திரும்புகின்றார்கள். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், ஸாலிக ஹுதல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய நேர்வழி. இந்த குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்பட்டு இதுல சொல்லப்பட்ட செய்திகள் இது எல்லாத்தையும் allah சொல்லிட்டு சொல்றான், ஸாலிக ஹுதல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய நேர்வழி. யஹ்தி பிஹி மையஷா, allah யாரை நேசிக்கின்றானோ யாரை விரும்புகின்றானோ அவர்களுக்கு நான் இந்த நேர்வழியை வழங்குவேன். வமை யுதுலில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத், நான் ஒருவனை வழிகேட்டிலே விட்டுவிட்டான் என்றால் அவனை நேர்வழிக்கு யாரால கொண்டு வர முடியும்னு allah கேட்கிறான். நான் ஒருத்தனை கெட்ட வழியை அப்படியே விட்டு விட்டேன், வழிகேட்டில் விட்டு விட்டேன், அவனை உங்களை யாரால ஒருத்தரால நேர்வழிக்கு கொண்டு வர முடியும்னு allah கேட்கிறான். கொண்டு வரலாமா? யாராலையும் கொண்டு வர முடியாது. அப்ப என்ன உங்களை இந்த இஸ்லாத்துல இங்க கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கின்றான் என்றால் அது allah எனக்கும் உங்களுக்கும் செய்த அருளே தவிர என்னுடைய உங்களுடைய எந்த கெட்டித்தனமும் இந்த இஸ்லாத்துக்கு இந்த நேர்வழியை பெறுவதில் எதுலேயுமே இல்லை. allah என்னை நேசிக்கின்றான், allah என்னை விரும்புகின்றான், நாளை மறுமையிலே இந்த முகம் இந்த உடம்பு சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று allah விரும்பிதான் இந்த கொள்கையை இந்த சத்தியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றானே தவிர என்னுடைய உங்களுடைய கெட்டித்தனம் என்னுடைய உங்களுடைய அர்ப்பணிப்பு இதில் எதுவுமே இல்லை. சில விஷயங்களை சொன்னா உங்களுக்கு புரியும் எவ்வளவு பெரிய ஒரு அருளை allah எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்றான் என்று.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 950 வருஷம் இந்த உலகத்துல வாழ்றாங்க. கூடவே மனைவியும் வாழ்றா, அவருக்கு குழந்தைகளும் இருக்குது. மழை பெய்யுது, அவர் கட்டின அந்த கப்பல் மிதக்குது. மகனை பார்த்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கின்றார், யா புனை யர்கப் மஅனா, என் அருமை மகனே. இந்த யா புனைய என்று கூப்பிடுறது வந்து இரக்கம், பாசம் அதிகமாகினாதான் அப்படி கூப்பிடுவாங்க அரபிகள். யா பனி என்று கூப்பிடலாம், என் மகனேன்னு கூப்பிட, யா புனை என்று சொன்னா ரொம்ப பாசத்துல ரொம்ப இரக்கத்துல கூப்பிடுறது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யா புனை, என் அருமை மகனே, இர்கப் மஅனா, எங்க கூட வந்து ஏறிக்க, வலா தகும் அல் காஃபிரீன், நிராகரிப்பாளர்களோட நீ ஆகிவிடாதேன்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை கப்பலுக்கு கூப்பிடுறாங்க. எப்படி இருக்கும்? சின்ன வயசுல தூக்கி வளர்த்த புள்ள, ஒன்னா தூங்கின புள்ள, தோல்ல ஏறி விளையாடின புள்ள, ஒன்னா சாப்பிட்ட புள்ள, கையை பிடிச்சி ஒன்னா ட்ராவல் பண்ணின புள்ள, அந்த புள்ளையை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கின அந்த வாப்பா கப்பல்ல ஏறி சொர்க்கத்துக்கு உண்டான பயணத்தை போறாரு. புள்ள அல்லாவையும் தூதரையும் நிராகரித்து பனி கீழே இருக்கிறாங்க, வெள்ளம் வருது. மகன் சொல்றார், வாப்பா அதோ அந்த மலையில ஏறி என்ன நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன் என்று போகின்ற போது தந்தை முன்னாடி ஒரு பெரிய அலை வந்து அந்த புள்ளைய தன்னுடைய மகனை அடித்து அதே இறை வைப்புல இறை நிராகரிப்புல மரணிக்கின்றதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கின்றார். அவருக்கு கடுமையான கவலை. யா அல்லாவை பார்த்து, யா allah இன்ன புனி மின் அஹ்லி வ இன்ன வஅதகல் ஹக், இறைவா அவன் என் குடும்பத்தை சார்ந்தவன், அவன் என் மகன், நான் வளர்த்தவன், நான் என்னோடு வளர்ந்தவன், எனவே உன்னுடைய வாக்கு உண்மையானது. அப்படியே என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு மறுமையில் அந்த தண்டனையை கொடுக்காதீங்கன்னு allah கிடத்த போராடுறாங்க. allah சொல்றான், நூஹே உங்களுக்கு அறிவில்லாத விஷயத்துல என்னிடத்துல தலை போடாதீங்க என்ன நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டிக்கிறத பார்க்கலாம். அவருடைய மனைவி கூட குடும்பம் நடத்தின மனைவி அல்லாவை நிராகரித்து காஃபிராக மரணித்ததை பார்க்கலாம். அப்ப அவங்க யாரைக்குமே allah இந்த சத்தியத்தை நாட இல்லை, allah நேசிக்க இல்லை, மனைவி allah நேசிக்க இல்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய குழந்தையை allah நேசிக்கவில்லை. உங்களை allah நேசிக்கிறான், என்ன allah நேசிக்கிறான். நேசித்ததுனாலதான் இந்த கொள்கையை, இந்த சத்தியத்தை, இஸ்லாத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப், மக்காவில் அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த காஃபிர்கள் ரசூலுல்லாஹ் மேல கை கூட வைக்க இல்லை. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அரணாக பாதுகாப்பாக இருந்தார். ரசூலுல்லாஹ்ங்களுடைய தாவாவுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்கு மொத்த சப்போர்ட்டையும் ஆதரவையும் அபூ தாலிப் வழங்கியிருந்தார். மரண தருவாயில இருக்கின்றார். ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, யா ஐயம், பெரியப்பாவே, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக வேண்டி நான் வந்து வாதிடுறேன், உங்களோட பாவ மன்னிப்புக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வோட நான் மன்றாடுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவன் அபூ ஜஹிலுடைய முகத்தை பார்க்கிறாரு. அபூ ஜஹில் சொல்றாரு, அத்தரகபு, உங்களோட அப்பாட முப்பாட்டன்மாருடைய மார்க்கத்தை விட்டுட்டு நீங்க மரணிக்க போகின்றீங்களா என்று சொல்லி அவர் அதே மார்க்கத்தில் அதே கொள்கையில் இருந்து மரணிக்கின்றார். ரசூல் அவங்களுக்கு கவலை தாங்கவில்லை. ரசூல் அங்க சொல்றாங்கல்ல, அஸ்தக்ஃபிரன் லக மாலம் உன்ஹ அன்ஹு, என்னை allah தடுக்கும் வரைக்கும் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று allah குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். மாகான லின் நபியி வல்லதீன ஆமனு, நபிக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் ஆகுமானதல்ல, அனுமதி இல்லை. ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குருபா, நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இணை வைப்பிலே இறை நிராகரிப்பிலே மரணித்தார்கள் என்றால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பது உங்களுக்கு அனுமதி இல்லை. மா தபையன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள் நரகவாதிகள் என்று உங்களுக்கு தெளிவான பின்னும் என்று allah சொல்லிவிட்டு நபியை பார்த்து சொல்றான் ஒரு அழகான செய்தி. எங்களை விட உங்களை விட நபியுடைய அந்தஸ்து எப்படி, ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து எப்படி, அவங்களுக்கு எல்லா அதிகாரங்களையும் நிறைய அருள்களை allah கொடுத்திருந்தான். நபியை பார்த்து allah சொல்றான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீங்க யாரெல்லாம் விரும்புறீங்களோ அவங்களெல்லாம் இந்த கொள்கைக்கு கொண்டு வர முடியாது, அவங்களுக்கு நேர்வழி உங்களால கொடுக்கவே முடியாது, நீங்க நேசிக்கிறவங்களுக்கு நேர்வழி கொடுக்க முடியாது. வலாக்கின் allah யஹ்தி மன் யஷா, அல்லாஹ்வாகிய நான் யாரை இந்த உலகத்திலே நேசிக்கின்றேனோ விரும்புகின்றேனோ அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை இந்த நேர்வழியை நான் வழங்குவேன் என்று நபியை பார்த்து allah சொல்றான். நபிக்கே அப்படி ஒரு நிலைமைண்டா இன்னைக்கு நானும் நீங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என் உம்மா வாப்பா இஸ்லாத்துல இருந்தாலும் நான் இஸ்லாத்துல எத்தனை பேர் பார்க்கிறோம் மாற்று மதத்துல போய் இஸ்லாம் கிடைச்சும் இஸ்லாத்துல இல்லாதவர்களாக, குர்ஆனையும் ஹதீஸையும் நிராகரித்தவர்களாக, எனக்கும் உங்களுக்கும் இந்த இஸ்லாத்தை தந்து அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை தந்து தொழணும் என்று நோன்பு பிடிக்க வேண்டும் என்று இந்த உலகத்துல தந்து நீதியாக நேர்மையாக நடக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை தந்து குடும்பத்தோடு நல்ல முறையில உறவாட வேண்டும் என்ற அந்த சிந்தனையை தந்து இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒருவனாக நான் வாழ வேண்டும் என்று என்னையும் உங்களையும் வழிநடத்தி செல்றது இருக்குதே, இது என்னுடைய உங்களுடைய எந்த கட்டித்தனமும் இல்லை. இறைவன் என்னையும் உங்களையும் விரும்புகின்றான், நேசிக்கின்றான். அந்த நேசிப்பின் வெளிப்பாடுதான் நானும் நீங்களும் இந்த கொள்கையில இந்த சத்தியத்தை இஸ்லாத்துல இந்த நிமிடம் வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதே உறுதி, இதே பயணம் மரணம் வரைக்கும் எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டும். அப்ப இஸ்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அருள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் நபி தியாகத்தினுடைய உச்சகட்ட தியாக நபியாக நாங்கள் பேசக்கூடிய நபி, அவருடைய வாப்பாவுக்கு allah இந்த ஹிதாயத்தை கொடுக்க இல்லை.
இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னும் சொல்ல போனா அபூ ஜஹலுக்கு இஸ்லாத்தை allah கொடுக்க இல்லை. அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா ரதியல்லாஹு அன்ஹு அவருக்கு allah இஸ்லாத்தை வழங்கினான். இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்து எத்தனையோ பேருக்கு allah இஸ்லாத்தை கொடுத்தான். இஸ்லாத்தை பாதுகாத்த, நபியை பாதுகாத்த நபியுடைய பெரியப்பா அபூ தாலிபுக்கு allah இஸ்லாத்தை கொடுக்க இல்லை. ஏன்னா allah நேசிக்கவில்லை அவர்களை. அப்ப என்னையும் உங்களையும் allah நேசிக்கின்றான் என்றால், நேசித்து இந்த கொள்கையை, இந்த தூய்மையான இஸ்லாத்தை தந்திருக்கின்றான் என்றால், இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பொக்கிஷமாக நானும் நீங்களும் உள்ளத்தில் ஆழமாக பதிய செஞ்சு கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த நேர்வழி எனக்கும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அருள் என்பதை இன்னொரு வகையிலையும் நாங்கள் யோசிக்கலாம். இப்போ ஒருத்தர் இறை நிராகரிப்பில் மௌத்தான்னு வைங்களே, காஃபிராகவே மௌத்தா போறாங்க. இப்போ எங்கள் ஊர்களில் இந்தியா, இலங்கையில் எத்தனை பேர் அவங்க அவங்களுடைய மதத்தில் இருந்து அப்படியே மௌத்தா போகிறத பார்க்கலாம். அவங்க இஸ்லாத்துக்கு வரையில்லை, உலகத்தில் நல்ல சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்துருப்பாங்க. மௌத்தா போனால் திரும்ப இந்த உலகத்துக்கு வருவாங்களா? இப்போ நாங்கள் 2000 வருஷத்தில் இருக்கிறோம். 2000 வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் 1 2ன்னு வர்றோம் இல்லை, அந்த 1ல 2ல மௌத்தா போனவங்க திரும்ப இந்த உலகத்துக்கு வந்தாங்களா? வரையில்லை. திரும்ப இந்த உலகம் அழிந்து நாளை மறுமை ஒன்று வருவோம் இல்லை, அப்போவாவது அவர்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குமான்னு கிடைக்காது. அழிவே முடிவே இல்லாத அந்த மரணத்துடைய அந்த அந்த லைஃப்ல தொடர்ந்து நிரந்தர நரகத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காட்டுகிறான், அல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா, அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்ப்பித்து வஸ்தக்பரு, இந்த உலகத்திலே பெருமை அடித்துக் கொண்டவர்கள், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா, வானத்தினுடைய கதவுகள் அவர்களுக்காக திறக்கப்படாது, வலா யத்ஹுலூனல் ஜன்னah, அவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள், ஹப்தா யலிஜல் ஜமலு ஃபி சம்மில் ஹியாத், ஊசியினுடைய ஓட்டைக்குள்ளால ஒட்டகம் நுழையும் வரைக்கும் என்று allah சொல்றான். ஒரு எறும்புக்கு கூட நுழைய முடியாது. அப்படி சொல்ல allah என்ன சொல்றான்? அப்படி நுழைஞ்சா இவன் சொர்க்கத்துக்கு போவான். நுழையுமா? allah என்ன சொல்ல வர்றான்? கோடான கோடி வருடங்கள், 1000, 2000, 3000, பல்லாயிரம் கோடி வருடங்கள் அந்த நெருப்பிலே கருகி, அந்த தண்டனைகளிலே கருகி அவன் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவன் அதிலேயே கிடப்பான். யாருக்கெல்லாம் நேரு வழியை சத்தியத்தை allah வழங்கினானோ அதிலிருந்து அந்த அழிவே முடிவே இல்லாத நரக நெருப்பிலிருந்து allah பாதுகாக்கிறது இருக்குது இல்லை, அது எவ்வளவு பெரிய ஒரு அருள். நாளை மறுமையில இந்த இணை வைப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் நாளை மறுமையில எப்படி சொல்வார்கள் என்றதை allah சொல்லி காட்டி, இன்னும் அந்தர்னாக்கும் அதாபம் கரீபா, அருகில் இருக்கக்கூடிய அந்த வேதனையை குறித்து உங்களுக்கு நான் எச்சரிக்கின்றேன். யோம யந்துருல் மர்உ மா கத்தமத் யதா, இந்த உலகத்திலே தான் செய்த அந்த அந்த காரியங்களை, பாவங்களை, இணை வைப்பை அந்த முஜ்ரிம், அந்த அந்த பாவி பார்க்கின்ற போது அவன் சொல்லுவானாம், காஃபிர் சொல்லுவானாம், யா லைத்தனி குந்து துராபா, யா allah இந்த உலகத்துல என்ன மண்ணா நீ படைத்திருக்க கூடாதா?
ஏன்னா மண்ணா படைச்சா உலகம் அழியிறதோட முடிஞ்சிடும் இல்லை, மலையா படைச்சா உலகம் அழியிறதோட முடிஞ்சிடும் இல்லை. திரும்ப என்னை எழுப்பி திரும்ப எனக்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கான மறுமையில் அந்த தண்டனையை தரும் போது இந்த தோள்கள் அந்த உயிர் அந்த வேதனையை அனுபவிக்கிறது இருக்குது இல்லையா allah, அதை தாங்க முடியாது யா allah. யா லைத்தனி குந்து துராபா, நீ என்னை மண்ணாக படைத்திருக்க கூடாதா? ரூபமா எவத்துல்லதீன கஃபரு லவ்கானு முஸ்லிமீன், இறை வைப்பாளர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்ன சொல்லுவார்களாம், நான் முஸ்லிமாக இருந்திருக்க கூடாதா, நான் மூமினாக இருந்திருக்க கூடாதா என்று. அப்ப allah என்னை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் என்றால் அந்த நிரந்தர நரகத்திலிருந்து என்னையும் உங்களையும் allah பாதுகாக்கிறது இருக்குதே, அது எவ்வளவு பெரிய அருள் என்பதை இப்ப உங்களுக்கு புரியாவிட்டாலும் நாளை மறுமையில எழுப்பப்படுகின்ற போது அல்ஹம்துலில்லா, என்னை இந்த நரகத்திலிருந்து, நரக வேதனையிலிருந்து, அந்த நெருப்பிலிருந்து allah பாதுகாத்தான், allah எனக்கு சொர்க்கத்தை தர போதுமானவன் என்று அந்த நேரத்தில் சந்தோஷப்படக்கூடிய, மகிழ்ச்சி அடையக்கூடிய, முகமலர்ச்சியோடு சிரித்தவர்களாக நானும் நீங்களும் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை தான் இந்த உலகத்தில் இந்த சத்தியத்தின் இந்த நேரான பாதையை எனக்கும் உங்களுக்கும் allah தந்திருக்கின்றான். எனவே இதனுடைய அந்த தாற்பயத்தை, இந்த உயரிய தன்மையை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி இதை நாங்கள் யோசிக்கணும். நாங்கள் அப்பப்போ மறந்துடுறோம். இந்த உலகத்தில் சம்பாத்தியத்தில், உலக இன்பங்களில், குடும்பங்களோடு வாழுகின்ற இந்த வாழ்க்கையில எதை மறந்துடுறோம் என்று சொன்னால், எனக்கும் உங்களுக்கும் கிடைத்திருக்கின்ற அந்த உயர்ந்த மிகப்பெரிய பொக்கிசமான இறைவனுடைய உயர்ந்த அந்த அருள், அல்லாஹ்வுடைய அந்த அன்பின் மூலமாக கிடைத்த இந்த சத்தியத்தை நானும் நீங்களும் மறந்து விடுகின்றோம். எனவே எந்த சந்தர்ப்பத்திலையும் இதை மறந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இந்த சிந்தனையோடு இந்த நினைவோடே வாழ்ந்து நாளை மௌத்து வரைக்கும் பயணிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த அருளை புரிந்து இந்த உலகத்தில் அவனுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இஸ்லாம் என்ற சத்தியம், நேர்வழி மிகப்பெரிய அருள் என்பதனால தான் நபிமார்களுக்கு கடுமையான சோதனைகள், துன்பங்கள் வந்த நேரத்திலையும் அவர்கள் அதில் பொறுமையாக நின்றார்கள். மூசா நபியுடைய சூனியக்காரர் கூட்டம் ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் பார்த்து, வலது கையை வலது காலை வெட்டி நீங்கள் சிலுவையிலே எங்களை அறைந்தாலும் இரத்தம் கொட்டோண்டு கொட்டி கழுகுகள் வந்து சாப்பிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு நாங்கள் மரணித்தாலும், ஃபக்தி மா அன் தகாத் இன்னமா தக்தி ஹாதிஹில் ஹயாத்த துனியா, இந்த உலகத்தில் நீ தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருப்பாய், நாளை மறுமையில் allah வாக்களித்தது எனக்கு கிடைக்கும் என அந்த நம்பிக்கை இருந்துச்சு.
நான் உன்னை கடவுளாக ஏற்றுக்கிட்டேன், உன் காலில் விழுறேன், என் கையை காலை வெட்டாத, சிலுவையில் அறையாத என்று அவர்கள் கெஞ்சவே இல்லை. நெருப்பிலே தூக்கி வீசப்பட்ட பெரிய சமூகம், அவர்கள் வீசப்படுகின்ற போது கொஞ்சம் அவர்கள் பின்வாங்கவில்லை. நெருப்புல வீசப்படுறோமே, உசுரோட கருக போறோமே, அந்த வலியை உடம்பு அனுபவிக்க போகுதே, என்னால் தாங்க முடியுமா, இப்படி என்னால ஆஹா நான் உன்னை வணங்குறேன்னு அந்த அரசனுடைய காலில் அவர்கள் விழவில்லை. உயிரோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டார்கள். இரும்பு சீப்புக்களால் வாரப்பட்டார்கள். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். அங்கே போய் அகதிகளாக அலைந்தார்கள். சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, குடிப்பதற்கு குடிபானங்கள் இல்லை, தங்குவதற்கு இடம் இல்லை. இது எல்லாமே எதுக்குன்னு சொன்னா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. ஆனா என்ன, இஸ்லாத்தை விட்டு விடவில்லை. இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. உறவுகளை விட்டாங்க, சொத்துக்களை விட்டாங்க, செல்வங்களை விட்டாங்க, சந்தோஷங்களை மகிழ்ச்சியை விட்டாங்க. உடம்புல காயங்களோட சித்திரவதைகளோட இந்த உலகத்தை வாழ்க்கையை அனுபவித்தார்கள். காரணம், மௌத்துக்கு பிறகு எனக்கு allah சொர்க்கத்தை தருவான். அழிவே முடிவே இல்லாத அந்த காலத்தை அந்த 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 வாழ்க்கையிலே என்னுடைய சொர்க்கத்தை தீர்மானிக்க போறது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமா, இந்த கலிமாவிலே நானும் நீங்களும் உறுதியாக இருந்தால் மாத்திரமே என்பது அவர்களுடைய ஆழமான அந்த மனதிலே இருந்ததனால, அந்த ஈமானுடைய அந்த உறுதி இருந்ததனால நாளை மறுமையில் எனக்கு கிடைக்க போகின்ற ஒரே ஒரு சந்தோஷம் இதுதான் என்றது உறுதியாக நின்றார்கள். அதனால இந்த உலகத்தில் எல்லாமே அற்பமாக தெரிஞ்சிச்சு. எனவே இந்த அடிப்படையை நானும் நீங்களும் இந்த உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்துக்காக, இந்த ஹிதாயத்துக்காக, நாளை மறுமையில சொர்க்கத்துக்காக எதை வேண்டாலும் இழப்போம், எவ்வளவு துன்பங்களை வேண்டுமானாலும் சகிப்போம், எவ்வளவு கஷ்டங்களுக்கு வேண்டுமானாலும் முகம் கொடுப்போம். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் அணுவளவும் இஸ்லாத்தையோ அல்லாவையோ தூதரையோ இஸ்லாத்தினுடைய கடமைகளையோ உலக வாழ்க்கைக்காக அற்ப சுகத்துக்காக விட்டு கொடுக்க மாட்டோம் என்ற அந்த உறுதி எனக்குள்ள உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு, யார் அல்லாஹ் என்னுடைய இறைவன் என்று சொல்லி அதில் உறுதியாக இருக்கின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி அவர்களை பார்த்து சொல்வார்களாம், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையே என்னன்னு சொன்னா, எனக்கும் உங்களுக்கும் allah வாக்கு தர்றான். நான் உன்னை விரும்புறேன், உன்னை நேசிக்கிறேன், இந்த கொள்கையில கொண்டு வந்து உட்கார வச்சிக்கிறேன், தூய்மையான இஸ்லாத்தை தந்திருக்கிறேன், மௌத்து வரைக்கும் இதை நீ பாதுகாத்து இதிலே டிராவல் பண்ணி மரணித்து விட்டாய் என்று சொன்னால் உனக்கு நான் சொர்க்கத்தை வாக்களிக்கின்றேன். நீ விரும்பிய, நீ எதிர்பார்த்த அந்த சொர்க்கம் உனக்கு மரணத்துக்கு பின்னாடி கிடைக்கும் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் வாக்களிக்கின்றான். எனவே அந்த வாக்கை நானும் நீங்களும் தலைக்கு மேலே வைத்துக்கொண்டு எனக்கும் உங்களுக்கும் அல்ல இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொக்கிஷமாக தந்த இந்த இஸ்லாத்தை பாதுகாத்து மௌத்து வரைக்கும் இதிலே வாழக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.